ரெண்டாவது ஆதியாகமத்துடைய புஸ்தகம் 14வது அதிகாரம் 18லிருந்து 21 வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா,
அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியையும் உடையவராகிய
ஆமென், ஆமென். நல்ல கேளுங்க. வானத்தையும் பூமியையும் உடையவராகிய
உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக.
ஆமென்,
உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த
உன்னுடைய சத்துருக்களை உன் கையில் ஒப்புக் கொடுத்த
உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான்.
ஆமென்.
இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான்.
சரி,
சோதோமின் ராஜா ஆபிரகாமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான்.
நல்ல கேளுங்க. இப்ப அபிரகாமை யாசுவா கடந்து வந்து ஆசீர்வதிக்கிறார். எப்படி வர்றார் யாசுவா? ஆமென். மெல்கிசேதேக் முறைமையின்படி வம்ச வரலாறு இல்லாமல் கடந்து வந்து அவனை ஆசீர்வதிக்கிறார். இப்ப அவனுக்கு ஒரு காரியத்தை கொடுக்கிறார். ஆசீர்வாதம் என்கிறது என்ன அப்படின்னா, திராட்சை ரசமும் அப்பத்தையும் கொடுக்கிறார். அந்த நாள்ல பஸ்கா உண்டா? இல்லையே. அப்புறம் எப்படி கொடுத்தாரு? ஆனா ஒண்ணு, உலக தோற்றத்திற்கு முன்பாகவே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தமும் சரீரமும் ஒன்று இருக்கிறது. அல்லேலூயா. மறுபடி அவர் அடிக்கப்படுவார் என்கின்றது மெல்கிசேதேக்கு முறைமையின்படி யாஷுவாவுக்கு தெரியும். இப்ப இதை அடையாளமாக தான் கொண்டு வந்து கொடுக்கிறார். கானாவூர் கல்யாண வீட்டில் மரியாள் யாஷுவாவிடத்தில் திராட்சை ரசம் குறைந்து போய்விட்டது, இந்த கல்யாண வீடு அவமானப்படாமல் இருக்க திராட்சை ரசத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னார். அப்போது யாஷுவா சொன்னார், ஸ்திரீயே, பெத்த தாய். உடனே பெந்தகோஸ்த பிரசங்கம் மாதிரிலாம் பிரசங்கம் பண்ணுவானுங்க. நானும் சேர்ந்து ஒரு காலத்தில் பண்ணியிருக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. அவர் அம்மா என்று அழைக்காமல் அம்மாவை அவமரியாதையாக ஸ்திரீயே என்று அழைத்தார். இல்ல, ஸ்திரீ என்றால் எபிரிய ஸ்திரீ, யூத மார்க்கத்தை அழைக்கிற அழைப்பு. ஏன்னா அந்த அம்மாவுக்கு Yahshua மேசியாவுடைய ரத்தம், யாவுடைய ரத்தம் தேவையில்லை. ஆனால் அந்த அம்மா ரத்தத்தை குறித்து யாஷுவாட்ட பேசுகிற போது சொல்கிறாரு, அது இன்னும் நேரம் வரல, அதுக்கு ஒரு காலம் உண்டு, அந்த காலத்தில் நான் அதை பண்ணுகிறேன் என்று சொல்லி முடிச்சிட்டார். அது ஒரு உவமையாக சொல்லப்பட்ட ஒரு சம்பவம். சரி, இருக்கட்டும். இப்போ அந்த அம்மாவுக்கு இன்னும் திருப்தி இல்லை. உடனே வேலைக்காரங்க பார்த்து சொல்லுவார், அவர் என்ன சொல்லுவாரோ அதை செய்யுங்கள். இப்போ 12 ஜாடி என்ன, 12 ஜாடியில் ஊற்றப்பட்ட தண்ணீர் என்ன, ஊற்றப்பட்ட தண்ணீர் ஏன் திராட்சரசமாக மாறினது, அந்த திராட்சரசம் ஏன் முந்தின திராட்சரசத்தை விடவும் பிந்தின திராட்சரசம் பவர் உள்ளதாக, இனிப்புள்ளதாக, கிரியை உள்ளதாக காணப்பட்டது? ஏன்னா அவர் அடிக்கப்படும் போது அவருடைய ரத்தம் வல்லமையுள்ள ரத்தமாக இருக்கும். அதுதான் பிந்தின ரத்தம். ஏனால் உலக தோற்றத்திற்கு முன்பாக ஒரு ஆடு அடிக்கப்பட்டது. அந்த ரத்தம் இந்த அளவுக்கு கிரியை இல்லை, இந்த அளவுக்கு பவர் இல்லை. Praise yeshua. யோசிக்கணும் நீங்க. அப்ப அந்த எபிரேய மார்க்கத்தை ஸ்திரீயே என்று அழைக்கிறார். அம்மாவே இல்லை. நான் அதை புரிந்து கொண்டேன், அம்மாவே இல்லை. ஆமென். ஆனா பின்னாடி பார்த்தீங்கன்னா அம்மான்னு கூப்பிடுவார். எப்ப சாக போற நேரத்தில் கூட அம்மான்னு கூப்பிடுறாரு. அம்மா நான் போயிடுறேன், எனக்கு வேண்டி இவனை பையனா ஏத்துக்கிடும். பையனை அவனை பார்த்து, சீடனை பார்த்து சொல்லுவார், தம்பி என் சீஷனே, என்னை இதுவரைக்கும் குருவாக ஏற்றுக்கொண்டாய், இனி என் அம்மாவை உன் தாயாய் ஏற்றுக்கொள். பாசம் இல்லாமலா, கீழ்ப்படியாமலா? அவரே சொல்றார் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படி என்று. இப்ப கீழ்ப்படியாமல் இருப்பாரா? இங்கே தான் நான் யோசிச்ச சம்பவம். அப்படியானால் அந்த ஸ்திரீயார், அந்த திராட்சை ரசம் என்ன, அந்த ரசத்தினுடைய மகிமை என்ன, முந்தின ரத்தம் என்ன, பிந்தின ரத்தம் என்ன என்று யோசிப்பதற்குள்ளாக கடந்து போனேன். அது காலம் வரும்போது உங்களிடத்தில் வருகிறேன். இப்ப அபிரகாமுக்கு என்ன செய்யறாரு? ஆசீர்வாதத்தை கொடுத்தார். இந்த ஆசீர்வாதம் அவனுக்கு நடந்ததா? இப்ப ஆதியாகமத்துடைய புஸ்தகம் 15வது அதிகாரம் 7ல இருந்து 13 வரைக்கும் நீங்க சீக்கிரமா வாசித்தீங்கன்னா
பின்னும் அவர் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த யா நானே என்றார். அதற்கு அவன், யாவாகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்திரித்துக் கொள்வேன் என்று எதனால் அறிவேன் என்றார்.
நல்லா கேளுங்க.
அதற்கு அவர், 3 வயது கிடாரியையும் 3 வயது வெள்ளாட்டையும் 3 வயது ஆட்டுக்கடாவையும் ஒரு காட்டுப்புறாவையும் ஒரு புறா குஞ்சையும் என்னிடத்தில் கொண்டு வா என்றார்.
போடுங்க.
அவன் அவைகளை எல்லாவற்றையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவைகளை நடுவாக துண்டித்து
கொண்டு வந்து நல்லா கேளுங்க. இப்ப நடுவாக துண்டித்து பலி செலுத்துறான்.
துண்டங்களை ஒன்றுக்கொன்று எதிராக வைத்தான்.
இப்ப வெட்டின பறவைகளை என்ன செய்யறான்? வெட்டி நேர்பாதியா வெட்டி இப்படி வைக்கிறான். சரியா? ஒன்றுக்கொன்று எதிர்மறையா வைக்கிறான். ரைட்டா? வாசிங்க.
பட்சிகளை அவன் துண்டிக்கவில்லை.
பட்சிகளை அவன் துண்டிக்கல.
பறவைகள் அந்த உடல்களின் மேல் இறங்கின. அவைகளை ஆபிரகாம் துரத்தினான்.
இப்ப பட்சியில என்ன இருக்குது அப்படின்னா குடல் இருக்குது.
நல்லா புரிஞ்சுக்கணும். குடல்னா பறவைகளுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட். சரியா? இப்ப பட்சிகள் மேல் பறவை இறங்கிடுச்சு.
சூரியன் அஸ்தமிக்கும் போது அப்ரஹாமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது.
அதான் நம்ம ஆளுங்க நல்லா தூங்குவீங்களா? கேளுங்க. ஜெபத்தில் தூங்குறவன் கேளு, உன் குடும்பத்தில் என்ன நடக்க போறன்றது இங்கே தான் வித்தியாசம். நமக்கு இது வரைக்கும் இன்னும் புரியல. நான் ஜெபத்தில் தூங்குறேன், எனக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியவே இல்லை. உன் புருஷனுக்கு, உன் பிள்ளைக்கு, உனக்கு, உன் குடும்பத்தில் என்ன நடக்கும்ன்றதை முதல்ல நீ தெரியணும். ஈஸியாக தூங்கிட்டு இருக்கிறோம்ல. ஆபிரகாம் தூங்குனதற்கு பலன் என்ன தெரியுமா?
திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது.
திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது.
அப்பொழுது ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்கள் அல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் 400 வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும்,
ஆமென். ஆமென். 400 வருஷம். ஏங்க, பலி செலுத்தினதுல காக்கா வந்து இறங்கி அல்லது பறவை வந்து இறங்கி குடலை கொத்தி சாப்பிட்டது போ. இது எதனால? அவனுக்கு நித்திரை மயக்கம் வந்ததுனால. நித்திரை மயக்கம் வந்ததுனால யாவுக்கு பலி செலுத்துகிற ஜெபத்துல உனக்கு நித்திரை மயக்கம் வந்தால் உன் சந்ததி என்ன செய்யுன்றதை நீ யோசிக்கணும் முதல்ல.
அவர்கள் 400 வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய்.
ஆமென்.
இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன்.
நல்லா கேட்டுக்கிடுங்க, சும்மா இல்ல. இவர்கள் சேவிக்கும் ஜனத்தை நான் நியாயம் தீர்ப்பேன்.
பின்பு மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு வருவார்கள்.
மிகுந்த பொருட்களோடு அடிமைத்தனத்தை விட்டு புறப்பட்டு வருவார்கள்.
நீ சமாதானத்தோடு உன் பிதாக்களிடத்தில் சேர்வாய். நல்ல முதிர் வயதிலே அடக்கம் பண்ணப்படுவாய்.
ஆமென்.
4ஆம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்ப வருவார்கள்.
ஆமென்.
ஏனென்றால் எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை என்றார்.
Praise yeshua. போதும் எனக்கு. வாசிக்கப்பட்ட வேத பகுதியில ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதம், அப்பமும் ரசமும் கொடுத்து அவனை ஆசீர்வதித்தையா இன்றைக்கு சாபத்திற்குள்ளாக அனுப்புகிறார். ஒரு வருஷம் 2 வருஷம் அல்ல, 400 வருஷம் சாபத்துக்கு அடிமை. என்ன ஆசீர்வாதம் இப்ப எங்க போகுது? நம்ம ஆசீர்வாதத்தை தேடுறோம்ல, ஆசீர்வாதத்தை தேடுறோம். நீ தேடுற ஆசீர்வாதம் சாபத்துக்குள்ள கொண்டு போகும். Praise yeshua. அப்ப இந்த ஆசீர்வாதம் என்னன்னு நம்ம தேடி போகணுமே தவிர, இவன் சொல்றது யாரு? வேதபாரகனும் பரிசேயனும் கிறிஸ்தவத்தில் இருந்து சொல்லிட்டு இருக்கிறான்ல, இவன் சொல்ற வேதபாரகன் பரிசேயனும் சொல்ற கள்ள உபதேசத்தை கேட்டு நீ கள்ளத்தனம் ஆயிராத, இங்க ஏத்திராத, இங்க தயவு செய்து ஏத்தாத. அவன் சொல்றது, அவன் கொடுக்கறதெல்லாம் ஆசீர்வாதம் இல்ல, அவன் உன்னிட்ட வாங்குறதுக்காக சொல்றான். நான் சொல்றது ஒன்னு, அவருடைய ராஜ்யத்துக்கு கொண்டு போறதுக்காக பேசிட்டு இருக்கிறேன். எனக்கு நீ பணம் கொடுக்கணும், எனக்கு நீ சொத்து கொடுக்கணும், எனக்கு நீ ஆஸ்தி கொடுக்கணும், அந்தஸ்து கொடுக்கிறதுக்காக நான் உன்கிட்ட பேசல. இது எல்லாம் இந்த மண்ணோட மண்ணா போகும். நான் ஒண்ணு மட்டும் கேட்கிறேனே, தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் ஒரு நாள் மண்ணோடு மண்ணு போகுதுன்னா கேள்விக்கு பதில் ஒன்னுட்ட இருக்கா?
Praise yahshua. அது போகக்கூடாதே. நீ போற நேரம் அது உன் கூட வரணுமே. ஒருவேளை நீ இந்த உலகத்தில் மரித்து போனால் மரித்தவனோடு கூட அந்த ஆசீர்வாதம் கடந்து வரணும். அதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம். அல்லேலூயா. இந்த பூமியில விட்டுட்டு போறதுக்கும் துரு பிடிக்கிறதுக்கும் செதல் பிடிக்கிறதுக்கும் மக்கி போறதுக்குமா கடவுள் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்காரு? அப்ப அது கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்ல, உலகத்தினுடைய ஆசீர்வாதம் உலகத்தோட போகும். தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் அவர் இருக்கிற சமூகம் வரைக்கும் வரணும். ஆமென். அப்ப ஆசீர்வாதம் என்னவென்று அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். Praise yahshua. இப்ப அபிரகாமை ரெண்டாவது முறையாக சொன்ன ஆசீர்வாதம் அபிரகாமுக்கு கிடைக்கல. இப்ப மூணாவது, ஏன்னா அபிரகாமுக்கு மூணு தடவை சொன்னார். மூணாவது ஆசீர்வாதம் ஆதியாகமத்துடைய புஸ்தகம் 22வது அதிகாரம் 16லிருந்து 18 வரைக்கும் வாசிங்க ஒரு ஆள்.
நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து
ஆமென். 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 நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து,
உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும்
நல்லா கேளுங்க, உன்னுடைய சந்ததியை வானத்து நட்சத்திரத்தை போலவும். நல்லா கேட்கணும் இந்த சம்பவத்தை.
கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும்.
ரெண்டாவது ஆசீர்வாதம் கடற்கரை மணலை போலவும். ஒன்னாவது வானத்து நட்சத்திரம், ரெண்டாவது கடற்கரை மணல். மணலை எடுத்துக்கிட்டீங்கன்னா மணல்ல தூள் இருக்குது, மணல் இருக்குது, மணல்ல தூளும் இருக்குது. இப்ப தூளத்தனியான ஆசீர்வாதம் எதுக்கு, மணலத்தனியான ஆசீர்வாதம் இருக்கு? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். இப்ப மூணு ஆசீர்வாதம் இங்க இருக்குதுங்க. ஒன்னு வானத்து நட்சத்திரம், ரெண்டு மணல், மூணாவது மணலில் இருக்கிற தூள். மூன்று வகையான ஆசீர்வாதத்தை மறைமுகமாய் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். அல்லேலூயா. இங்க அறிகிற அறிவு ரொம்ப முக்கியங்க. என்ன அப்படின்னா, ஆபிரகாம் இப்படி ஆசீர்வதிச்சாரான்னு கேட்டா இல்லை. ஆபிரகாம் ஆசீர்வதிச்சிருந்தா ஆபிரகாம் போய் கடவுளே கடவுளே என் வேலைக்காரனை எனக்கு வாரிசு உரிமையாக்குன்னு கேட்டிருப்பானா? கேட்க மாட்டான்ல. அவன் அப்படி கேட்டான். எலியேசர்னு ஒருத்தன் இருக்கிறான், அவன் என் வேலைக்காரன், அந்த வேலைக்காரனை என்னுடைய சுதந்திரவாளியாக என்னுடைய பிள்ளையாக மாற்றி தாருன்னு கேட்டான். கடவுள் சொன்னார், முடியாது படா, நீ கேட்கறதெல்லாம் நான் உனக்கு கொடுப்பனா, உன் பொண்டாட்டி உனக்கு ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பாள், அவன் தான் உனக்கு சுதந்திரவாளி. சொன்னாரா இல்லையா? இப்ப ஈசாக்கு மூலமாக என்ன கொடுத்துட்டார் அப்படின்னு வேதத்தை வாசித்து எனக்கு சொல்லித்தாங்க. சரி, நீங்க வேதத்தை வாசிக்கிறது நிறைய நேரம் ஆகும். நான் இப்போ ஒரு சம்பவத்துக்குள்ள போயிடுறேன். இப்ப வானத்து நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணலை போலவும் மணலுடைய தூளத்தனையான ஆசீர்வாதம் மூணு பேருக்கு இருக்கணும். இப்ப மறைமுகமா தூளை சேர்த்து மணலோடு கூட வச்சுட்டாரு. ஏன்னா நட்சத்திரம் ஒண்ணுதான், அந்த ஒரே பார்ட்டு தான், நட்சத்திரம்னா நட்சத்திரம் தான். ஆனா மணல்னா மணலை அடிச்சு பார்த்தீங்கன்னா தூள் வரும். இப்போ அப்போ மூணு ஆசீர்வாதம் இருக்கணும். இதுக்காகவே கடவுள் ஆபிரகாம் அனுமதித்தார் மூணு பொண்டாட்டிக்கு.
அல்லேலூயா. அனுமதிக்கப்பட்டதுங்க. பாவமா புண்ணியமானு வரல, அனுமதிக்கப்பட்ட காரியம். இன்னைக்கு நிறைய பேர் பாவம் செய்யறதுக்கு அனுமதிக்கப்படுறீங்க. ஆமென். அனுமதிக்கப்பட்ட சம்பவம் 3 பொண்டாட்டி. முதல் பொண்டாட்டி யாருன்னு உங்களுக்கு தான் தெரியும், சாராளா. ரெண்டாவது பொண்டாட்டி யாரு? ஆகாரா. நீங்களே வச்சுக்கிடுங்க. இப்ப எல்லாருக்கும் இந்த 2 பொண்டாட்டி தான் தெரியும். யாருக்கு? உங்களுக்கு தெரியும், நான் தான் சொல்லி கொடுத்துட்டேன். அதனால. ஆனா வெளியில இருக்கிற வேத பண்டிதர்களுக்கு 2 பொண்டாட்டியே தெரியும். ஆனா மூணாவது பொண்டாட்டி கேத்தூராள். ஏன்னா அது ஏன் தெரியாதுன்னா, முதல் பொண்டாட்டி செத்த பிறகுதான் மூணாவது பொண்டாட்டியை தேடுவார். அதனால யாருக்கும் அது பொண்டாட்டின்னு தெரியாது. ரைட், இருக்கட்டும். இப்ப 3 பொண்டாட்டி யார் சொன்னார்? வானத்து நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணலை போலவும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், சத்துருக்களுடைய வாசலை நீ சுதந்திரித்துக் கொள்வாய். இங்கதான் அறியணுங்க, சத்துரு யாருன்னு அறியணும் முதல்ல. நமக்கு இது ஒண்ணுமே தெரியல. ஆசீர்வாதத்தை கொடுத்தார், ஆசீர்வாதமே சத்துருவா மாறுமா? சாராள் மூலமாக பெற்ற குமாரன் ஒருவன் ஈசாக். ஆகார் மூலமாய் பெற்ற குமாரன் இஸ்மவேல், ஒரே குமாரன். கேத்தூராள் மூலமாக பெற்ற குமாரர்கள் எத்தனை உங்களுக்கு தெரியும்? பேரெல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லை. இப்ப 3 மனைவிக்கும் 3 பிரிவான சந்ததிகள் ஆபிரகாமுக்கு வந்துச்சு. இவங்களை ஆசீர்வதிச்சாரான்னு கேட்டா ஆசீர்வதிக்கல. எந்த ஆசீர்வாதம்? வானத்து நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணலை போலவும் ஆசீர்வாதம் வரல. வந்துச்சா? வரல. ஈசாக்குடைய ஆசீர்வாதம் என்ன? யாக்கோபுடைய இஸ்மவேலுடைய ஆசீர்வாதம் என்ன? கேத்தூராளுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் என்னன்னு வேதத்தை நல்லா திறந்து வாசிங்க. ஆனா ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிச்சு. என்ன ஆசீர்வாதம் அப்படின்னா, சாராளுடைய மகன் மூலமாக, ஈசாக் மூலமாக யூத மதம் ஸ்தாபிக்கப்பட்டது. ஆகாருடைய மகன் இஸ்மவேல் மூலமாக இஸ்லாம் மதம் ஸ்தாபிக்கப்பட்டது. கேத்தூராளுடைய மகன் மூலம் பாகாய் மதம் ஸ்தாபிக்கப்பட்டது. உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சுக்கணுங்க, இப்போ இடையில ஒன்று சொல்லிடுறேன். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய யூத மதம், முஸ்லீம் மதம், கிறிஸ்தவ மதம், பாகாய் மதம், இந்த மதங்களை ஒன்றாக இணைக்க இன்றைக்கு இருக்கிற போப்பினுடைய தலைமையில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ஒன்றாக இணைகிறார்கள் என்கின்ற ரகசியத்தை ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நான் அந்த செய்தியை இந்த இடத்துல வைக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மதத்துக்கு பேரு நம்பிக்கையின் மதம். யார் ஆசைப்படுறது? ரோமன் கத்தோலிக்க மார்க்க ரோமாபுரியினுடைய மன்னன் போப் ஆசைப்படுகிறார். இந்த பைபிளை மாத்திரலாம், நான் இந்த பைபிளை மாத்துறேன், நீங்க அந்த குரானை மாத்திருங்க, நீங்க அங்க இருக்கிற தோராவை மாத்துங்க, நம்ம எல்லாரும் ஒரே ஒரு வேதத்தை உருவாக்கிடுவோம் அப்படின்னு ஆசைப்படுறார். ரைட், இருக்கிற அது பின்னாடி உள்ள சம்பவம் பின்னாடி பார்த்துக்கிறோம். ஏன்னா அது வந்தாதான் ஆட்சி முறை மாறும். சரியா? இருக்கட்டும். நம்மெல்லாம் அதிகமாக நீங்கள் என்ன செய்யறது இல்லை அப்படின்னா, உலக செய்தி நீங்கள் பார்க்கறது இல்லை. உலக செய்தி பார்த்தா தான் இந்த வேதத்தினுடைய அருமை உங்களுக்கு புரியும், இல்லைன்னா புரியாது.
இந்த வேதத்தில் சொல்லுது, ஆண் ஆணோடு இணையக்கூடாது, பெண் பெண்ணோடு இணையக்கூடாது என்று சொல்லி. ஆனா ரோமாபுரியை ஆண்ட போப்பாண்டவர் ஆண்டவர் ஓரின சேர்க்கைக்கு சப்போர்ட் பண்ணவர். நான் நினைக்கிறேன் அவரும் அதே தொழில் தான் ஒன்று வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இதுவரைக்கும் வந்த போப்புகள் அது செய்யலை. இவர் வந்த உடனே சட்டம் பாஸ் பண்ணிட்டார். என்னன்ட்டு, ஓரின சேர்க்கைக்கு நான் அனுமதிக்கிறேன். ஆனா அவரோட ட்ரம் பரவாயில்லை, அமெரிக்க ஜனாதிபதி பரவாயில்லை. வந்த உடனே ஒரு சட்டத்தை போட்டான். டேய், மூணாவது அந்த அவனை வெளியே தள்ள போல, அவன் இங்க அமெரிக்கால ஒரு இனமனே இருக்கக்கூடாது, ஒண்ணுல ஆணாயிரு இல்லை பெண்ணாயிருப்பா. நான் அவனை பாராட்டுறேன். ஏன்னா வந்த உடனே சொன்னாப்புல, அமெரிக்காவனுடைய குடிகளுடைய கூடாரங்களுக்குள் எல்லா கூடாரத்திலும் பரிசுத்த வேதாகமும் இருக்கணும், இது சட்டம். எப்படி படியா வாசி, அங்க என்ன சொல்லுதுன்னு பாரு. ஏன்னா நேத்து பத்திரிகை வாசித்தேன், சீனா சொல்றான், நான் என் தேவனை பெருமைப்படுகிறேன். ஏன்? ஒரு காலத்தில் வேத புத்தகம் எங்களுடைய நாட்டுக்குள் வரக்கூடாது என்று சொல்லியிருந்தோம். இன்றைக்கு வேத புத்தகம் வந்ததனால் கடவுள் எங்களை எந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கிறார் என்பதை நான் அறிகிறேன். ஆச்சரியமா இருக்குது, என்னமோ நடக்குதுங்க நாட்டில். ஆனா உனக்கு தான் ஒண்ணும் நடக்கல, என்ன மதியோ தெரியல. Praise yeshua. ஆனபடியினால் சத்தியத்தை அறி, சத்தியம் உன்னை விடுதலையாக்கும். இப்ப இங்க சாராளுடைய பையன் யூத மதம், ஆகாருடைய பையன் இஸ்லாம் மதம், கேத்துராவுடைய பையன் பாகா மதம். மூணு மதத்தை கொண்டு வந்துட்டான். ஆனா கொடுத்த ஆசீர்வாதம் என்ன? சத்துருக்களுடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்வாய். இப்ப யூதனுக்கு சத்துரு யார் தெரியுமா? ஆபிரகாமுடைய இரண்டாவது பையன், சாரி மூத்த பையன். என்ன நடக்குது? நீ சத்துருக்களுடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்வாய் என்று ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் இங்க அடி வாங்கிச்சே. அந்த ரெண்டும் பிள்ளைகளுக்கு கிடைச்சிச்சு, பேர பிள்ளைக்கு கிடைச்சிச்சு, கொள்ளு பேரனுக்கு கிடைச்சிச்சு. ரைட். இது அதுவும் கிடைக்கலையே. இது இங்க யாருன்னா ஆபிரகாமுடைய சந்ததியே இங்க சத்துரு. நான் சொல்றது நல்லா புரியுங்க. யூதனுக்கு விரோதமாக இன்னைக்கு வரைக்கும் ஆகாருடைய பையன் மூலமாக உருவாக்கப்பட்ட இஸ்லாமியர்கள் யுத்தம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. எப்படியாவது இஸ்ரவேலர்களை கொன்று குவிக்க வேண்டும், அவர்களை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று சொல்ற கங்கணம் கட்டி அலைகிறார்கள். இப்ப அவனுக்கு விரோதமா இவன் எப்படியாவது அந்த சுன்னத்துக்காரனை கொன்னே ஆகணும், அழிச்சே ஆகணும். ஒரு குண்டை போட்டான், ஸ்கூல்ல இருந்த பிள்ளைகள் எல்லாம் போயிடுச்சு. ஐயா உண்மைதானே ஐயா? போட்டான், போச்சு, பத்து போச்சு. அவன் ஒரு 1200 பேர் அடித்தான், இவன் 50,000 பேர் அடித்தான். சத்துரு யாருன்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்களா? அப்ரஹாமுடைய சந்ததி தான் மாறி மாறி இப்போ ஒன்றும் இல்லாமல் உட்கார்ந்துருக்கிறது. லாஸ்ட்ல வந்தாலே கேத்தூராள், அவ பிள்ளை மட்டும் அமைதியாக இருக்கிறான். ஏன் அமைதி தெரியுமா? நான் எல்லா கடவுளையும் கும்பிடுவேன். என் கடவுளுடைய பேர் யா. விக்கிரத்தை கும்பிடுறியா? விக்கிரத்தையும் கொண்டு வா. தூணை கும்பிடுறியா? தூணை கொண்டு வா. சிலுவையை கும்பிடுறியா? சிலுவையை கொண்டு வா. அவன் என்ன செய்யறான்னா எல்லார்ட்டையும் சாதகமா போறான். ஹலோ, யார் பிள்ளை?
கேத்தூராள் பிள்ளை. அபிரகாம் சந்ததியில ஒருத்தன் சொல்றான் எதை வேண்டாலும் வணங்கு இங்க உள்ளவா, ஆனா இங்க அமைதியா இருக்கணும். ஒருத்தன் சொல்றான் இல்ல நான் யாவை தான் கும்பிடுவேன் அப்படின்னு சொல்றான். ஆனா யாவுக்கு ரூபம் இல்ல. என்ன சொல்றான்? ஒருத்தன் சொல்றான் நான் நிலாவை கும்பிடுவேன், நிலா தான் கடவுள், சூரியன் தான் கடவுள், என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கிறான். இப்படி 3 பேர் சண்டை போடுறான். நான் சொல்றேன், அபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தில் எந்த ஆசீர்வாதம் அபிரகாமுக்கும் அபிரகாமுடைய பிள்ளைகளுக்கும் கிடைச்சது? அப்ப நீ நினைக்கிற ஆஸ்தி அந்தஸ்து இல்ல. ஒன்ன மட்டும் புரிஞ்சுடுங்க, நீங்க இன்னும் அதைத்தான் ஆஸ்தி என்று நினைத்தால் உன்னை விடவும் உன் தேவனை விடவும் புறமதத்தான் புற தெய்வம் கொடுக்கிற ஆசீர்வாதம் பெருசு. அல்லையிலே சொல்ல மாட்டேங்கிறியே. அப்ப இன்னையிலிருந்து இதை ஆசீர்வாதமா நினைக்காத. அப்ப வருது பின்னாடி, விழித்திரு. அல்லேலூயா. நீ விழித்திருந்தால் உன் பின்னாடி வந்துட்டு இருக்கும். அல்லேலூயா. அப்ப அது உனக்கு கிடைக்கும். அதனால கிடைக்கிற ஆசீர்வாதம் என்னன்னு தெரியணும். முதல்ல ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா என்ன செய்கிறார் அப்படின்னா, உங்க எல்லாருக்கும் ஒரு 1000 கோடியை உங்க பேங்க் அக்கௌண்ட்ல போடுறார். ஆளுக்கு 1000 கோடி போடுறார். ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தானே நீ? சிரிக்கிறார், போட மாட்டேன். நான் போடுறான்னு கத்து உண்மை ஏத்துக்கய்யா. 15,000 போடணும், 15 லட்சம் போடணும்னு சொன்னாரா என்னமோ தெரியாது எனக்கு. ஆனா இப்ப 1000 கோடி போடுறாரு. ஓ அக்கௌண்ட்ல வந்துருச்சு பணம். இது மாதிரி சிரிப்பார், 1000 கோடி அக்கௌண்ட்ல வந்துருச்சு. எஸ் வந்துருச்சு. ஆனா இது உனக்கு தெரியாது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறியா? வந்தது தெரியாது. பேங்க் மேனேஜர் கூப்பிடல, பேங்க்ல இருந்து சம்பவம் வரல, ஏன் மத்திய அரசாங்கம் உனக்கு ஒரு செய்தி கூட அனுப்பல. ஆனா உன் அக்கௌண்ட்ல 1000 கோடி ரூபாய் இருக்கு. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவளா பட்டவனா சொல்லு. இல்ல. அதை அறியாத போது நீ எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டவன்? அப்ப இதெல்லாம் ஆசீர்வாதம். புரியுதா நான் சொல்றது? அப்ப ஆசீர்வாதம் வேற என்று ஏதோ இருக்கிறது. அதை தேடி நாம் கடந்து போக வேண்டும். நம்முடைய பிரயாண தூரம் யாவால் வருகிற ஆசீர்வாதம் எனக்கென்ன? பணம், பொன், பொருள். ஏங்க பொண்ணெல்லாம் யார் கையில் இருக்கு தெரியுமா? உன் கையிலே இல்லை. எல்லாம் வேற கடவுளை கும்பிடுறோம், அவன் கையில் இருக்குது. இங்கே இருந்துச்சுங்க, இங்கே இருந்தது அந்நிய கடவுள் கையில் தான் இருந்துச்சு. இப்போ இங்கே இருந்ததெல்லாம் அங்கே எங்கேயோ போயிடுச்சு. ஆமென். யோசிக்கிறீங்களா? அப்ப இது இல்லை என் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம். இந்த வேதாகமத்தின்படி இந்த வேதாகம இறைவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் பொன்னல்ல, பொருள் அல்ல. அப்ப அது என்ன என்கின்ற அறிவு நமக்கு தேவை. அல்லேலூயா.
அல்லேலூயா. வருகிற நாட்களில ஆசீர்வாதம் என்றால் என்ன, ஆசீர்வாதம் எதை உனக்கு கொண்டு வருகிறது, இதைத்தான் நீ கவனிக்கணும். ஆசீர்வாதம் உனக்கு எதை கொண்டு வருகிறது என்பது நமக்கு தேவை. யாவாகிய யாஷுவா மேசியா பரிசுத்தாவியின் வல்லமையினால் உங்களை இடைகட்டி பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமென்.